வணக்கம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். திருக்குறள். திருக்குறள் நம் வாழ்க்கையின் வழிகாட்டி. அந்த வழிகாட்டி நம்மை சில நேரம் மகிழ்வுடன் அழைத்து செல்லும், சில நேரம் எளிமையுடன் அழைத்து செல்லும், சில நேரம் அமைதியில் அழைத்து செல்லும். ஆனால் சில நேரம் நம்மை கண்டிப்புடன் அது அழைத்து செல்லும். அப்படிப்பட்ட அதிகாரங்களும் குறள்களும் திருவள்ளுவரிடத்திலும் திருக்குறளிடத்திலும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம்தான் பெரியாரை பிழையாமை. அது என்ன பெரியாரை பிழையாமை? நம்மளுடைய இளம் வயதில பெற்றோர்களும் சரி, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளை சேர்ந்த பெரியோர்கள் நம்மளுக்கு இந்த வார்த்தைய ரொம்ப சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பாங்க. இப்பதான் அந்த மாதிரி குறள்களை நம்ம வந்து கேட்கறதே ரொம்ப ஒரு அரிதா இருக்கு. யாராவது பெரியவங்களை வந்து கொஞ்சம் கூட மதிக்காம இருந்துடாதீங்க, யாராவது அவங்களோட உன்னோட அவங்கள தெரியாம மிதிச்சுட்டா கூட விழுந்து கும்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது நம்ம தெருவுல வந்து அந்த முனிவர்கள் மாதிரி தர்மம் கேட்டு வர்றவங்களை கூட ரொம்ப மதிச்சு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது அவங்களுக்கு போடாட்டாலும், அதாவது அவங்களுக்கு எதுவும் அவங்க இறந்து கேட்கறது எதையும் நீங்க கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து ஏதாவது தவறா பேசிடாதீங்க அப்படிலாம் வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து நம்மளை ரொம்பவே கண்டிச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிதான் திருவள்ளுவர் வந்து நம்மளுடைய பெற்றோர் மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா நீங்க பெரியாரை துணை கொண்டாட்டாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து பகைச்சிடாதீங்க, மதிக்காம இருந்துடாதீங்க அப்படின்னா ஓரளவு நம்மளை வந்து அதிகாரத்தோடையே கண்டிச்சே வந்து சொல்றாரு. அப்படி நம்ம ஏதாவது தெரியாதனமா அந்த பெரியவங்களை வந்து பகைச்சுக்கிறது எமனையே வா வான்னு நம்ம கூப்பிடுறது மாதிரியா. ஏன்னா அந்த பெரியவர்கள் அப்படின்னா முதல்ல நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும். வயதில் மட்டும் மூத்தவர்கள் வந்து பெரியோர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வயதிலும் மூத்தவர்கள், அறிவிலும் உயர்ந்தவர்கள், மற்ற நல்ல உயர்ந்த மேன்மையான சிந்தனையிலும் உயர்ந்தவர்கள், இப்படி எல்லாமே சேர்ந்த சான்றோர்களைத்தான் நம்ம வந்து பெரியோர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படிப்பட்ட பெரியவர்கள் இந்த உலகத்தில் வந்து எல்லா செயல்களையுமே வந்து செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். அதனாலதான் வந்து இந்த பெரியாரை வந்து நம்ம மதித்து போற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருக்குறள் வந்து சொல்லுது. அந்த அதாவது பெரியாரை பிழைப்பது வந்து தீ வந்து தீயில போய் நம்ம சுட்டுக்கிறதுக்கு சமம். ஆனா தீயை விட கொடுமையானதான். எப்படி அப்படின்னா, தீ வந்து நம்ம எந்த பகுதி நம்மளுக்கு தெரியாம படுறோமோ அதுதான் காயம்படும். ஆனா இந்த பெரியோர்களை பகைப்பது நம்மளும் ஃபுல்லா முழுவதும் அழிஞ்சு போய் நம்மளுடைய குடும்பமும் கெட்டு போயிரும். அப்ப இதை விட தீயை விட எப்படி தீயில நம்ம கவனமா இருப்போமோ அதை விட பெரியாரை பிழையாமையில நம்ம ரொம்ப கவனமோட இருக்கணும். இப்படிதான் வந்து ஒரு நாள் சைவ சமய குரவர் நால்வருள் முதன்மையானவர் திருஞான சம்பந்தர் அவர் வந்து பல்வேறு அந்த சமய சார்பான உரைகள்லாம் நடத்திட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் அவருடைய நாட்டின் சோழ நாட்டின் எல்லையில நுழையிறாரு. போயிட்டாரு. அந்த போய்கிட்டு இருக்கிறப்ப அங்க வந்து ஒரு புத்த பிச்சு அவர் வந்து இவர்கிட்ட தேவையில்லாம ரொம்ப வாதாடுறாரு மதத்தை பத்தி. இவரும் பொறுமையா அவருக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் வந்து இவரு அந்த புத்த பிச்சு வந்து திருஞான சம்பந்தர்ட்ட ரொம்ப எதிர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல அவரோட வல்லமை வந்து, ஏன்னா அவர் வந்து எப்படி இறைவனாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஞானி, அப்படிப்பட்டவர் என்ன செய்யறாரு, ஒரு கட்டத்துல அவர் அப்படியே நீ எப்படி தூள் தூளா போ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாரு. அப்படிலாம் வந்து கண்ணால நம்ம பார்த்த செய்திகள் எத்தனை எத்தனையோ இந்த பெரியாரை வந்து பிழைத்ததுனால ஏற்பட்ட தீமைகள். இப்படி இந்த பெரியாரை பிழையாமையை பத்தி நம்ம குறளோவியத்துல கலைஞர் அவர்கள் ஒரு காட்சியை நம் முன் படம் பிடித்து காட்டுகிறார். எப்பயுமே இந்த காட்சி வந்து எதுக்கு, இந்த ஓமையெல்லாம் எதுக்கு அப்படின்னா, இந்த ஓமைகள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிற கருத்துக்கள் வந்து குறிப்பா இளையோர்களுக்கும் சிறுவர்களுக்கும், என்ன இளையோர்களும் சிறியோர்களும் காட்சி வடிவுல எதையுமே வந்து தத்துருவமா தெரிஞ்சுக்கிற போது அவங்களுக்கு அந்த அதுக்கான சொல்லப்படுற கருத்து வந்து அவங்களுக்கு எளிதில புரியும். அப்படித்தான் வந்து இந்த பெரியாரை பிழையாமையை பத்தி ஒரு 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 காட்சி வடிவுல ஒரு கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வேங்கை நாடு, தமிழகத்தில் உள்ள வேங்கை நாடு, அந்த நாட்டின் இளவரசன், ஆனால் அவன் ஒரு பேரரசன். அதாவது பல்வேறு நாடுகளுக்கு அவன் பேரரசனா இருக்கான். அப்ப அவனுடைய அவையில அன்னைக்கு ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அதாவது பல்வேறு நாட்டு அரசர்கள் கூடியிருக்காங்க. பல்வேறு துறை சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து அங்க கேட்கப்படுது. ஆனா இந்த அரசன் என்ன செய்யறான், இந்த அவன் பேர் வந்து மதிவதனன், இளவரசன் பெயர். அவன் வந்து யாரு கேட்ட கேள்விக்குமே சரியா வந்து பதில் சொல்லாம இருக்கான். அதாவது நான் தான் தான் பெரிய அரசன், அதனால யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ற தோரணையில அவன் இருக்கான்.
ஆனா மக்களுக்கு இதெல்லாம் பாக்குறாங்க, சீரோடும் சிறப்போடு தான் இருக்காங்க. ஆனா உரிய பதில் வந்து மன்னன்ட்ட இருந்து கிடைக்கல. அவங்களுக்குன்னு சில ஆத்மார்த்தமான சில குறைகளும் உண்டு, அத வந்து அவன் நிவர்த்தியும் பண்ணல. அப்ப இதனால மக்கள் வந்து அந்த கூட்டத்துல இருந்து கலைஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. இதை இவன் பாக்குறான். பார்த்துட்டு என்ன செய்யறான், எதுக்கு என்னோட பேச்சு நடந்துகிட்டு இருக்கும்போது, விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது மக்கள்லாம் இப்படி போறாங்க அப்படின்னா படைகளை அனுப்பி அந்த மக்களை எல்லாம் வந்து கூட்டிட்டு வர சொல்றான். வராத மக்களை வந்து தாக்குதல் நடத்துறான், ஏதோ அந்நிய நாட்டுல போர் செய்யறது மாதிரி. அதனால மக்கள்லாம் ரொம்ப எப்படி என்னன்னு தெரியாம அவங்க வந்து அப்படியே முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க, என்னன்னு இது பண்ணாம. ஒரு கட்டத்துல அது வந்து ஒரு அடக்குமுறையா போயிருது. நான் வந்து சொல்றேன், நீங்க வந்து இப்படி கேட்காம போறீங்களே அப்படின்னு. இதெல்லாம் வந்து பாத்துக்கிட்டே இருந்த ஒரு பெரியவர், அந்த நாட்டினுடைய ஒரு அமைச்சர், அவர் என்ன செய்யறாரு, மக்கள் எப்ப கேட்டா கேக்குறாங்க, கேட்காட்டி போறாங்க, இப்ப என்ன அப்படின்னு சொல்லி மதிவதனனை பார்த்து சொல்றாரு. மதிவதனன் உடனே சொல்றேன், ஏற்கனவே நீங்க வயது ரொம்ப முதிர்ந்தவர், எதுக்கு இப்ப நீங்க யாரை கேட்டு இந்த அவைக்கு வந்தீங்க அப்படின்னா அவரையே வந்து அந்த அவையில வந்து ரொம்ப எதிர்த்து பேசுறான். ஆனா இவரே இந்த தலைவரையே ஒரு பெரியவரையே ஒரு மன்னன் போல மதித்துதான் மக்கள்லாம் வந்து நிறைய பேர் அந்த அந்த கூட்டத்துக்கே வந்திருக்காங்க. அப்ப இவர் ஒரு கட்டத்துல பாக்குறாரு, இவனுடைய முறை எதுவுமே சரியில்லை, மக்களுக்கு சரியான முறையில எந்த தீர்ப்பும் வழங்கல, எந்த விதமான பல்வேறு நாடுகள்ல இருந்து பெற்று தர்ற சலுகை எதுவுமே இவன் செய்யல, இவன் நம்மளுக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த சில நாட்டுல அந்த இராணுவ புரட்சி வெடிக்கும்ல அது மாதிரி இவர் சொல்றாரு, நீங்க வந்து மக்களை நோக்கி சொல்றாரு, இருக்கிறது நம்மளுக்கு ஒரு உயிர் தான், இவன் நம்மளுக்கு தேவையே இல்லை, இவனை தாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத வந்து மதிவதனன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மக்களும் ஏற்கனவே இவன் மேல நல்ல எண்ணமே இல்லாதனால இவனை என்ன செய்யறாங்க, அந்த மதிவதனன்கிற இளவரசனை அப்படியே நாட்டை விட்டு அப்படியே திரத்தி விடுறாங்க. ஒரு அரசனா இருந்தவன் ஒரு நிமிஷத்துல வந்து நாடோடியே அந்த நாட்டை விட்டே போறான். அப்ப வந்து அவனுக்கு அப்ப போறப்பே நினைக்கிறான், நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இப்படிப்பட்ட ஒரு பெரிய அமைச்சரை வந்து நம்ம மதிக்காம நடந்துட்டோமே அப்படின்னு. அந்த நாடோடியா போன இளவரசன் பின்னாடி எந்த மன்னர்களோ அமைச்சர்களோ மக்களோ யாருமோ வந்து அவனை அவன் பின்னாடியும் போகல, அவனை யாருமே காப்பாத்தவும் இல்லை. அவன் போறப்பயே அப்பதான் உணர்றான், நம்ம எத்தனை நேரம் நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து இந்த பெரியாரை பிழையாமையை பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து அந்த நம்மளுடைய பழைய அமைச்சர் ஒரு பெரியவரை ஒரு ஞானிய நம்ம எவ்வளவு சாதாரணமா தூக்கி எறிஞ்சு பேசிட்டோம், அதனாலதானே நம்மளுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஆழ்ந்து சிந்திச்சுக்கிட்டே அப்படியே நடந்து சோகத்தோட நாட்டை விட்டு வெளியே போறான்.
இறந்தமைந்த சார்புடையோராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். அதாவது எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து பெரியாரை பிழைத்தால், அதாவது ஒரு நொடியில் எல்லாமே இழந்து வீழ்ந்து விடுவார்கள். இதை வந்து திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறள்ல மிக அழகாக கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.